ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷோபா லாகில் பாருங்கள், ஆனியன் பக்கோடா வச்சு ஒரு சைவ மட்டன் கறி குழம்பு செய்ய போகிறேங்க. இது வந்து நான் கடையில் வாங்கி வச்சுருக்கேன். இந்த பக்கோடா இந்த பக்கோடா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக நல்லா மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். இதில் செஞ்சோம்னா ஆனியன் பக்கோடா வச்சு தான் செய்யணும். நம்ம வீட்லேயும் பக்கோடா செஞ்சு குழம்பு வைக்கலாம். நான் வந்து கடையில் வாங்கி வச்சுருக்கேன். இதில் கீரை பக்கோடாவும் இருக்கும். அதை வந்து குழம்புக்கு சேர்க்கக்கூடாது, அது ரொம்ப கரைஞ்சி போயிடும் குழம்புல போட்டோன்னா. இந்த ஆனியன் பக்கோடா தான் நல்லாயிருக்கும் குழம்புல போட்டோம்னா. இது வந்து நல்லா மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். மட்டன் சாப்பிடாதவங்க சைவ மட்டன் கறி குழம்புன்னு இந்த பக்கோடா குழம்பு வச்சு கொடுத்தோம்னா நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு மூணு வச்சுருக்கேன், ஒரு மூணு பூண்டு, அப்புறம் ஒரு பத்து முந்திரி வச்சுருக்கேன், அப்புறம் கொஞ்சமாக தேங்காய். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோனுங்க. பாருங்கள், இந்த மசாலாவை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டாச்சு. இப்போ ஒரு இதை வந்து தனியாக ஒரு இதில் ஊற்றி வச்சுட்டு அடுத்து தக்காளியை மட்டும் தனியாக பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டாச்சு. இப்போ வந்து சைவ கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், கடாய் வச்சு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. இந்த எண்ணெய் சூடானோன்னு பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்குவோம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார், அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்குவோம். அப்புறம் சோம்பு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம். இதெல்லாம் பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்குவோம். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் போடலாம், நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்க போட்டுக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் அதோட சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வ பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறோங்க. இதை நல்லா இதில் வதக்கி விடணும். நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குவோம். அப்புறம் தனியாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்குவோம். அடுத்து சீரகம் சோம்பு தூள் அது ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கி விடுவோம்.
இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு ஒரு செகண்ட் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா தேங்காய் இதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா வாசனையாக இருக்குங்க. மட்டன் குழம்பு மாதிரியே நல்லா வாசனை வருது. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்க்கலாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். இறக்கியாச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பக்கோடாவை இதில் போடலாம். இப்போ சூடாக போட்டோம்னா சீக்கிரத்தில் கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் குழம்பு ஆறுனதுக்கப்புறம் பக்கோடாவை போடுவோம். இப்போ குழம்பு கொஞ்சம் ஆறிடுச்சு. இதில் வந்து பக்கோடாவை சேர்த்துக்குவோம். பாருங்கள், நல்லா சூப்பரான ஒரு சைவ மட்டன் கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், டிஃபனுக்குமே சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.